திண்டுக்கல் மாவட்டத்தில் மூன்று ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு உள்ளது. இதில் போர் மற்றும் இலவச மின்சாரத்துடன் அமைந்துள்ளன. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஏற்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க தார் ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு அமைந்த பூமி தான் விற்பனைக்கு வந்துள்ள மூன்று ஏக்கர் தோட்டமாகும். இந்த தோட்டத்துக்கு முன்னாடி இப்போ தான் தார் ரோடு போட்டுட்ருக்காங்க. நல்ல அகலமான ரோடு. இந்த பாதத்தடத்தில் நம்ம நினைக்கிற மாதிரி கார்லேயே வந்து தோட்டத்தில் இறங்கலாம். கனரக வாகனங்கள் சென்று வர்றதுக்கு ஏற்ற வகையில் தான் போக்குவரத்துக்கான பாதைகள் அமைந்துள்ளன. அதேமாதிரி ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தான் வரும் இந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு. அதனால் கண்டெய்னரே வந்து போகிற அளவுக்கு தான் இந்த இடம் அமைந்துள்ளன. பாதத்தடத்தை பார்த்துட்டோம். வாங்க நம்ம இடத்துக்குள்ளே போய் இடத்துடைய என்னென்ன அமை அம்சங்கள் உள்ளனன்னு பார்க்கலாம். இப்போ ஏற்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறது போரு அண்டு இபி சர்வீஸு அந்த கார்னரில் தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த தோட்டத்தை சுற்றியுமே நல்ல பாதுகாப்பு அம்சத்துடன் ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு வேலையாட்களுடன் பராமரித்து வருகிறார்கள். இந்த ஏற்ற மாதிரி சுற்றி தெரியுது இல்லையா, இந்த ஃபென்சிங் போட்ட பகுதி எல்லாமே இந்த விற்பனைக்கு வந்துள்ள மூன்று ஏக்கர் தோட்டத்திற்கு கட்டுப்பட்ட பகுதி. இந்த மூன்று ஏக்கரிலுமே சதுரமாக அமைந்துள்ளன. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல குழி எடுத்து தென்னங்கன்று வச்சு கன்று மரம், அதாவது ஒரு ரெண்டு வருஷம் மரம் இருக்கும், அதுக்குள்ளே தான் அந்த மரத்துடைய ஏஜ் இருக்கும். ஸோ அதுக்குண்டான மரத்தை தான் வச்சு வளர்த்து வருகிறார்கள். சுமார் ஒரு இரநூறு தென்னை மரத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். ஒரு தென்னை மரத்துக்கும் இன்னொரு தென்னை மரத்துக்கும் ஜஸ்ட்டு இருபத்தி மூணு அடி கேப்பில் தான் தென்னை மரம் நடவு பண்ணியிருக்காங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த மூன்று ஏக்கர் நிலமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டை தாலுகாவில் தேனி செல்லும் சாலையில் ஜஸ்ட்டு நேஷனல் ஹைவேலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தான் கட் ரோட்டில் தான் இந்த இடம் அமைந்துள்ளன. இந்த இடத்துடைய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கர் தான் இருக்குது. இதில் நெகோசியேஷன் பண்ணணும்னா ஸ்லைட் நெகோசியேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்கள் செல்லர்கிட்டயே டைரெக்டாக நெகோசியேஷன் பேசலாம். இந்த இடத்தை பார்வையிடணும்னா டிஸ்பிளேல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம்.
இப்போ புதிதாக நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்துள்ள இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது ஏக்கர் தோட்டம் வந்திருக்கு. அதனுடைய விலையும் ஜஸ்ட் ஒரு இருபது லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. அந்த தோட்டம் எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தாலுகாவில் இருக்குது. அந்த இடத்த பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம கொடுக்குறதா இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.